பெரியம்மா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. ஆமல்லிகா, நீ நல்லா இருக்கியாத்தா? வா இப்படி உட்காரு. நல்லா இருக்கேன் பெரியம்மா. எங்க வீட்டில் யாரையும் காணோம்? தம்பி உண்டாட்டிலாம் எங்க? அவளு எங்கே போனாலும்னு தெரியல. வா அப்படி நீ உட்காரு. எங்கேயும் பக்கத்தில் போயிருப்பா. பெரியப்பா, உன் பெரியப்பா நான் வீட்டில் கிடக்காரு மனுஷன். அவர் அங்கிட்டாரு எங்கே டீ கடை வயல பக்கம் அப்படி திரிவாருத்தா. நீ உட்காருத்தா. இந்தா பையப்படி, தின்பண்டம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உனக்கு பெரியப்பாளுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கினேன். பெரியப்பா அந்த இந்த தேன் மிட்டாயெல்லாம் நல்லா சாப்பிடுவார் பத்தியா, அது மாதிரிலாம் ஒரு நாலு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இந்த பெரியம்மா ஏன்தா அதை பிடிச்சி அம்பிட்டு வாங்கினேன்? சும்மா கிடக்க மாட்டேன் நீ வர்ற கஷ்டத்தில். இதெல்லாம் உன்னைய கேட்டாவள யாராவது? போத போன் அடிச்சா அதுக்குள்ளே வந்துட்டேன். போன் அடிச்ச நிமிஷத்துல பஸ் ஏறிட்டியாக்கும். ஆமாம் பெரியம்மா, என்ன செய்ய, அப்படி இருக்கு பொழப்பு. உன்னை பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன். இப்படி ஆ உக்காந்து பேசுத்தா, நின்றுக்கிட்டே இருக்கணும். இந்தா பைய பொடி கொண்டா கொண்டு. ஏண்டி முன்னாடி அடிக்கடி வருவி, இப்பெல்லாம் அந்த பெரியம்மா கறி இருக்காளா இல்லை போய் சேர்ந்துட்டாளான்னு கூட எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறியா? நீயும் வர மாட்டேங்கிற, தாமரை குட்டியும் வர மாட்டேங்கிறா. தாமரை குட்டி போனு கூட அடிக்க மாட்டேங்கிறா. நீ யாவது எக்கில தப்புல அடிச்சிடுற, அவ சுத்தமாக அடிக்க மாட்டேங்கிறாடி. ரெண்டு பேரும் உங்களை பற்றி பேசிட்டு தான் பெரியம்மா இருப்போம். அவ கடையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டு பள்ளிக்கூடத்து கிளப்பணும்னு கடைக்கு ஓடி போயிடுவாளா. நம்மளா அடிச்சா தான் பேசுவா, இல்லைன்னா அவள் பேச மாட்டா பெரியம்மா. அதனால நேரம் இல்லை பத்தியில, அதனால தான் உங்களுக்கு அடிக்காம தான் இருந்திருப்பா. ஆமாம் இரு, சோறு போட்டாரேன். காலையில் சுண்டக்காய் குழம்பு வச்சுருந்தா, கடிச்சுக்க அவரைக்காய் பொரியல் பண்ணியிருந்தா, போய் போட்டாரேன். சாப்பிடு, சாப்பிட்டுக்கிட்டே பேசு. ஐயே எனக்கு சோறு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், கிளம்புற அப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். எடி சாப்பிட்டு கிளம்புடி. பெரியம்மா நான் வரையில தான் சாப்பிட்டு வந்தேன், ஊருக்கு போவேல வேணா சாப்பிட்டுக்கிறேன் சரியா? சரி பரவ அப்புறம் சாப்பிடு. நீ என்ன குழம்பு வச்ச? இங்கே வரே, என்ன குழம்புங்கையில் தானே ஆகும் வருது. நான் வைக்கிற கறி குழம்பெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று இந்த சின்னவ இருக்காளே சின்ன குட்டி, ஒரே அழுக, கறி எடுக்கணும் கறி எடுக்கணும்னு. அந்த ஆக்கில் ஒரு இட்லிக்கு அரிசி ஊற போட்டு காலையில் சுட்டேன்னா போய் காலையிலே உன் மருமையங்காரனாக்கார போய் எடுத்துக்கிட்டு வர சொன்னி ஓடி போய் கறி எடுத்தாந்தாரு. காலையில் குழம்பு வச்சு இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து வச்சுட்டு ஓடியாந்தேன். யாவுகமே இல்லை பெரியம்மா, கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டு வந்திருப்பேன். ஐயா ஐயா மறந்துட்டேன் பெரியம்மா, என்னமோ நினச்சிக்காத என்ன. இதில் நான் என்ன தெரியும் நினைக்க, அடுத்த வாட்டி வரும்போது காசு கொடுத்து விட்றேன். நாட்டுக்கோழி வாங்கி நல்லா ரசமாக வச்சு கொண்டாரியா? ஒரு நாலு நாள் கழித்து காசு கொடுத்து விட்றேன்டி, நாட்டுக்கோழி கடையில் வாங்கி ரசமாக வச்சு கொண்டாத்தா. நீ வைக்கிறது அம்புட்டு ருசியாக இருக்கும். அம்புட்டு சொல்கிறியே, ஏன் வந்தா எங்கள் வீட்டில் வந்து நாலு நாளைக்கு இருந்துட்டு வந்தா அதை மட்டும் பண்ண மாட்டேங்கிற, வர மாட்டேங்கிற. நானும் உன்கிட்ட பல தடவை கெஞ்சிட்டேன், வா பெரியம்மா அங்கே நாலு நாளைக்கு இருப்ப வா பெரியம்மான்னு. ஆ ஆ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறேன் என் வீட்டு பக்கம். எனக்கு என்ன வரணும்னு ஆசை தான் இருக்குது. உன் பெரிய பணம் விட்டுட்டு நான் எங்கிட்டு வர முடியும்? அந்த மனுஷன் எங்கிட்ட நகர விட மாட்டேங்கிறாருட்டி. மா சோறு போட்டா தான், மருமக சோறு போடலாம் கூப்பிட மாட்டார், என்னையவே தான் கூப்பிடுவார், தண்ணி வந்து கொடுக்க கூட. அந்த மனுஷனை விட்டுட்டு நான் ஊர் தேசத்துக்கு எங்கிட்டு போகிறது? எங்கேயும் போகிறதில்ல. உன் தங்கச்சிக்காரி வீட்டுக்கு கூட நான் போகிறதே கிடையாது. அவளாக வந்து பார்த்துட்டு போனாதான்.
பெரிய பழக்க கொழுப்பு தான். ரெண்டு பேருமே வாரியல, இன்னைக்கே நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஆ ஆ நீ வேறடி, அவர் அது வாரதாவது, அவர் எங்கே வந்தாரு? சரி அதை விடு, உன் பிள்ளைய நல்லா இருக்குதுகளா? என்ன என்னமோ விஷயம்னா உடனே கிளம்பி வாரம்னு வந்த, என்ன விஷயம்? உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன பெரியமா இருக்கு? நீயும் என் பெத்த தாயும் ஒண்ணுதே. ம், உன்கிட்ட சொல்ல என்ன? இந்த ஒரு குழந்தை இருக்கான் பிள்ளை கிருஷ்ணன், சொல்லுவல்ல கிருஷ்ணன் எங்கள் சின்ன குழந்தை, உனக்கு தான் தெரியுமே. ஆமாம். ஆ என்ன தெரியுமா பண்ணிவிட்டேன், என் நாத்தனா வீட்டுக்கு தனியாக மூணு பவுனு போட்டேன் பெரியம்மா. அதுக்கு அடிச்சுட்டு கிடக்குறாவ எல்லாரும். நான் இப்படி போட்டேன் இப்படி போட்டேன்னு கடை வாங்கி தான் பெரியம்மா சீர்முறை செஞ்சேன். அதுக்கு இப்படியா பெரியம்மா, வீட்டில் இருக்க முடியலை. ஏன் கேட்குற? என் மூத்த மாவளை நான் படிக்க வைக்கிறேன் நான் படிக்க வைக்கிறேன்னு அந்த பிள்ளைய காலேஜுக்கு சேர்த்து விட்டு இப்போ அந்த பிள்ளை காலேஜுக்கு காசு கட்ட முடியாமல் தவியா தவிக்கிறோம் பெரியம்மா, தவியா தவிக்கிறோம். அதான் என்ன பண்ணுறதுனே தெரியல. பிள்ளைக்கும் வயசுந்தான் வந்துருச்சா. சரி ஒருதா படிக்க எங்கிட்டு வைக்க, அஞ்சாறு பவுனை போட்டு கட்டி கொடுத்துருவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதான் பெரியம்மா மாப்பிள்ளை உன்னைய தேட சொல்லலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன். நல்ல மாப்பிள்ளைய பாரு, மூத்தவளை கட்டி கொடுத்துருவோம், ஏதோ முடிஞ்சது நம்மளால் போட முடிஞ்சது இம்பிடுத்தேன் அப்படின்னு சொல்லியே கட்டி கொடுத்துருவோம். ஆமாம், அதுக்குத்தான் உன்னிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை பெரியம்மா. அட ஏண்டி அந்த கிருஷ்ணன் பையன் உன்னை தாய் மாதிரில பார்த்துக்குவேன், அம்மா அம்மாம்பே. சில நேரம் அவன் நான் அப்படி பண்ணிவிட்டேன். ஆமாம் பெரியம்மா, கிருஷ்ணன் தான் படிக்க வைக்கிறேன்னு கூட்டிகிட்டு போய் படிக்க வச்சவன் முச்சுழுதும்ல படிக்க வைக்கணும். அது என்ன பாதியோட காசு கட்ட முடியாதுன்னா உங்களுக்கு பிடிச்சிக்கலாட்டி அந்த பிள்ளை என்ன பண்ணும்? அதுதான் பெரியம்மா கஷ்டமாக இருக்குது பிள்ளைய நினச்சா. சரி ஒருதான் எண்ணத்தை வச்சுக்கிட்டு கட்டி கொடுத்துருவோன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படிங்கிற பார்ப்போம், நல்ல மாப்பிள்ளையாக தான் வந்துச்சு நேற்று கூட, பார்ப்போம். அட வாங்க அண்ணியாரே, நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கிய? யாருக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கா மாமியார்? வேற யாருக்கும் இல்லை, உன் அத்தாச்சி மாவளுக்கு தான். யாரு மூத்த வயசுக்கா? என்ன நீங்க அதுக்குள்ள? ஏம்மா அவ காலேஜுக்கு போறா, என்ன நீங்க அதுக்குள்ளங்கிற வயசு வந்துருச்சு. அப்படியா? ஏன் நீ கோச்சுக்காதிய, உன்னை கேட்கலான்னு பார்க்குறேன். அத்தாச்சி கோச்சுக்குவியலோ என்னமோன்னு சங்கடமா இருக்கு வேற. கேட்கவா? யாருக்கிட்டடி கேட்குற? அவ யாரு என்னமோ கேட்குறதுக்கு இவ்வளோ சங்கடப்படுற? கேளு, நீ என்ன வேணுமோ கேளு, என்ன கேட்கணுமோ கேளு. அதெல்லாம் மல்லிகா ஒன்றும் நினச்சிக்க மாட்டா, மற்றவங்க மாதிரி எல்லாம் மல்லிகா கிடையாது. ஒன்றும் இல்லை அத்தாச்சி, என் தம்பிக்காரன் ஒருத்தன் இருக்கேன், அவனுக்கும் தான் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம். ஓ மக ஐசுன்னா நல்ல புள்ள, எனக்கும் தெரிஞ்ச புள்ள, நல்ல பாசமாக இருக்கும், மரியாதையாக இருக்கும், நல்ல புள்ள தான். என் தம்பிக்கு தாரியா கட்டி வைப்போம். என்ன பெரியம்மா இவ அப்படி சொல்கிறா? அவ தம்பிக்கா? என்ன அத்தை அவ தம்பிக்கான்னு இழுத்தா என்ன அர்த்தம்?
அதான் அத்தாச்சிட்டு கேட்டோம்ல, பதில சொல்ல சொல்லுங்க. உன் தம்பிக்கு கொடுக்காம என்னம்மா, யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ போய் கொடுக்கறதுக்கு உன் தம்பிக்கு கொடுக்கறதுல என்ன? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுக்குறேன். அப்போ சரி. அப்பாடா, நானும் பொண்ணு தேடுறதுக்கு அலையா அலைச்சல் அலைஞ்சோம் பார்த்துக்கோங்க. நல்ல வேலை அத்தாச்சி நீங்கள் வந்து. சரி இருங்க, உங்கள் தம்பியை கறி எடுத்து வர சொல்கிறேன், குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு பிறகு போகலாம். ஐயா நீ வேறம்மா, நேரம் ஆகுது. பிள்ளையங்க குதிப்பாளுவ திட்டுவாளுவ, ஏன் வரல ஏன் அதுக்கு என்னன்னு. நான் கிளம்புறேன் என்ன. சரி ஜாதகத்தை மட்டும் கொண்டுக்கிட்டு நாளை கழிச்சு வாரியா? அங்கே நம்ம ஊர் பக்கத்தில் நல்ல பாப்பாவை. என்னத்த ஜாதகம் பார்த்துட்டு இருக்க ஜாதகம்? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படுற அளவுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. இல்லை பார்க்காம இருக்கலாமா? எதுக்கும் வரட்டு பார்த்துக்கிறது நல்லது. அதெல்லாம் நல்லா இருக்கும். அதெல்லாம் பார்த்தா பாதி பேர் குழப்புவானுவ. என் தம்பி குடும்பத்தை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? எங்கள் அம்மாட்டு குடும்பம் நல்ல வசதி, பிள்ளைக்கு எந்த குறைச்சல் இல்லை, வாட்டுக்கு சிட்டு போல கிடப்பா. ஓ ஏண்டி உன் மூத்த தம்பிக்கா இளைய தம்பி? என்ன இப்படி கேட்குறீங்க, மூத்த தம்பிக்கா இளைய தம்பிக்கான்னு? ஆ என்ன கேள்வி கேட்குறியா? மூத்த தம்பிக்கே இன்னும் கல்யாணம் ஆகல, இளைய தம்பிக்கா கல்யாணம் ஆகுமா என்ன? என் சின்ன தம்பிக்கெல்லாம் இல்லை, பெரிய தம்பிக்கு தான். பெரியவனுக்கா? ஆமா அத்தை. ம் சரி சரி, இப்போ ஃபோனில் பேசிக்குவோம். மல்லிகா சரி பிள்ளையெல்லாம் க அழுவுங்க, கிளம்புறியா? ஏ ஒரு வாய் சாப்பிட்டு போயிட்டு ஒரு வாய் சோறு போட்டு அவளுக்கு. ஐயோ பெரியம்மா, நான் சாப்பிட்டுட்டு இருந்தால் பஸ்ஸு திரும்ப வந்துடும், லேட் ஆகி போயிடும், நான் கிளம்பணும். சரிங்களா, வரட்டா? என்னடி வந்துட்டு சாப்பிடாம கொள்ளாமல் இப்படி ஓடினா நல்லாவா இருக்குது? என்ன செய்யறது பெரியம்மா, ஒண்டி கையாக இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் நான் தானே பார்த்தாகணும். ஓடணும் ஓடியாரணும் அம்புட்டும். என்ன செய்யறது, போயிட்டு வாரேன். சரிம்மா பாத்திரம். வந்துவிட்டு பிள்ளை ஒரு வாய் சாப்பிடாமல ஓடுறா. இவன் என்ன, அவ தம்பியே ஒரு குடிகாரனாச்சு, அவனுக்குள்ள பொண்ணு கேட்குறா. மல்லிகா மக நல்ல பிள்ளையே, அவளை போய் இவனுக்கு கொடுத்தா என்ன ஆகும் நிலமை? ஐயோ மல்லிகாட்ட சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவோம். அப்பாடா மல்லிகா தாச்சி வந்தது நல்லதா போச்சு அத்தை. நாளைக்கு கூட ஒரு பொண்ணு பார்க்க போகணும்னு அவ என்னத்துக்கு அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு நம்ம அத்தாச்சி மாவா இருக்கையில் கட்டிடலாம்ல. என்ன அமைதியாக இருக்கியா? ஆ ஆ ஆமாத்தா, ஆமாம் ஆமாம், கட்டலாம் கட்டலாம். இவ என்ன ஒரு முடிவே பண்ணிட்டா போல. மல்லிகாட்ட சொல்லி இதுக்கு ஒத்துக்க கூடாதுன்னு சொல்லிடணும். ஆமாம்.
வாழ்க்கையில் நம்ம அப்படி படித்து அப்படி வேலை பார்க்கணும், இப்படி வேலை பார்க்கணும், அப்படி சம்பாதிக்கணும், நம்ம அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தாமல் நல்லா காப்பாற்றணும் நம்ம ஒரு கனவு கண்டுட்டு இருந்தோம். கனவெல்லாம் தலைகீழாக போயிட்டுருக்கு. இதுக்கு தான் எந்த எய்மும் வச்சுக்கவே கூடாது. அந்த எய்மை நினச்சி நம்ம படிக்கவும் கூடாது போல். பேசாமல் எல்லா பாடத்துலேயும் ஃபெயிலாகி ஃபெயிலாகி போயிருக்கலாம். எதுக்கு இரவும் பகலுமா கஷ்டப்பட்டு நான் படித்து என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுறது, பணக்காரங்களாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்சதை அடைய முடியும். இப்படி நம்ம கஷ்டப்படுறத குடும்பமாக இருந்தால் எப்படி அடைய முடியும்? வாழ்க்கையே வேஸ்ட்டு தான்.
சரி முடிஞ்சு, இனிமே அதை பற்றி பேசி என்ன செய்ய?
ஏ ஐஷு, அழுதுட்டா இருக்க? ஆமா, நான் காலேஜ் கிளம்பி வரும்போது உங்க அப்பா என்னை பார்த்துட்டு ஐசு காலேஜ் வரமாட்டாரியா, நீ அங்கே சொல்லிடுறியா உங்க காலேஜில் டீச்சர்கிட்ட அப்படின்னு உங்க அப்பா சொல்லிட்டு போறாங்க. எதுக்குடி வரமாட்டேன்? இனிமே அதுவும் காலேஜ் வரமாட்டியாம்ல, எதுக்கு, என்னாச்சு, எதுக்காக வரமாட்டேன்?
யார் சொன்னா பவித்ரா உனக்கு?
உங்க அப்பா தான் இப்போ தான் சொல்லிட்டு போனாங்க. அதனால தான் நான் பஸ் ஸ்டாண்ட் கூட போகல, நேராக உங்க வீட்டுக்கு வந்துட்டேன். கிளம்பல நீ, ஏன் வரல?
இல்லை பவித்ரா, நான் காலேஜ் வரலடி.
எல்லாரும் ஐஷு, நீ எதுக்கு வரல? அதான் ஏன்னு சொல்லு.
ஏன்னா ஃபீஸ் கட்டணும்ல, இந்த டைம் எங்கள் அம்மாவால் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் காலேஜ் போவேனா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற என்னடி பண்ணுறது? ஐம்பதாயிரம் கட்டணும்ல. உங்கள் அப்பானா கட்டுவாங்க, எங்கள் அப்பாவால் முடியாதுடி கட்டுறதுக்கு. அதனால் காலேஜ் போவேணான்னு அம்மா சொல்லிடுச்சுடி. இனி நான் வரல, மேடம்கிட்ட சொல்லிடு.
என்ன சொல்ல, ஃபீஸ் கட்ட முடியல அதனால அவ வரலனா? ஏய் வாடி, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு நீ ஏதோ நாளை கடத்தலாம். எங்கள் அப்பா மட்டும் இப்போ என்ன உடனே கையில் காசு கொடுக்குறாரு? என்ன ரெண்டு மாதத்துக்கு ஓட்டலாம் வா, எக்ஸாம் எழுதையில பார்த்துக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம் வாடி. ஏதோ ஒன்று இடையில மாற்றம் நடக்கும்டி. லூஸ் மாதிரி நீ பாட்டு காலேஜ் கிளம்பு கிளம்பலன்னு சொல்லிட்டு இருக்க. அறிவு இருக்கா இல்லையாடி உனக்கு?
ஓ அப்படி சொல்கிறியா? அப்போ நாளை கடத்திடலாங்கிறியா? எப்படி நாளை கடத்தினாலும் ஒரு கட்டத்தில் காசு நம்மக்கிட்ட கேட்க தாண்டி செய்வாங்க. ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அதுவும் இப்போ ஐம்பதாயிரம் கட்டுவோம், இன்னும் டூ மந்த்களுக்கு அப்புறம் ஐம்பதாயிரம். எங்கள் அப்பா அம்மாவால் முடியாதுடி.
உங்கள் சித்தப்பா கட்டுவாருன்னு சொன்னா அவர் கட்டலையா?
இல்லை, உனக்கு தான் சண்டே பற்றி தெரியாமையா இருக்க? ஊருக்கே தெரியும், உனக்கு மட்டும் தெரியாதா என்ன? சண்டைன்னு தெரியும்ல, கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாராம். எதுக்கு கண்டதை பேசிட்டு விடு.
சரி சரி கிளம்பு, மேடம்கிட்ட பேசிக்கலாம். நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி பொழுத கடத்தலாம். நீ கிளம்புடி போகலாம். பழுத்தாதடி, நீ காலேஜ் வரலன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும்டி.
என்னடி பண்ணுறது பவித்ரா? அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லி நான் மீறி கிளம்புனேன்னு வை, சத்தியமாக விளக்க மாத்தாலே செம்மையாக வெளுத்தி விட்ருவாங்க எங்கள் அம்மா. உனக்கே தெரியும்ல, தெரிஞ்சிட்டே பேசுகிற. என் நேரம் அப்படி இருக்குது. கஷ்டப்பட்டு படித்தேன், படித்து ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டேடி.
ஏய் அறிவு கட்டத்தனமா பேசாத சரியா? என்ன பேச்சு பேசுற? நீ அழுகும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு, பாவமா இருக்கு நீ அழுகும்போது. ஐஷு அழாதடி, எல்லாம் சரியாகிடும். பெரியம்மா கிட்ட நான் பேசவா?
யார் பேசினாலும் எங்கள் அம்மா கேட்க மாட்டாங்க. அவங்களா முடிவெடுத்தால் மட்டும்தான். நீ பேசினா மட்டும் கேட்பாங்கன்றியா? வாய்ப்பே கிடையாதுடி.
அப்போ நீ காலேஜ் வர முடியாதுன்னு முடிவே பண்ணிட்டியா என்ன? நிஜமாவே இனிமேல் வரவே மாட்டியா? நானும் போகல, நான் மட்டும் காலேஜ் போய் என்ன பண்ண போறேன்? நான் போகலப்பா, நானும் போகல போ.
பாரு, என்னால் நீ உன் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணாத. படித்து நீயாவது ஒரு நல்ல வேலைக்கு போ. என்ன, நான் வரலன்னா விட்டுரு, நீ கிளம்பு போ. என்னடி கிளம்புடி, பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சு, ஓடு.
எப்படி ஐஷு, நீ வராமல் நான் கிளம்ப முடியும்? நான் தான் சொல்கிறேன்ல ஐஷு, நீ எந்திரி ஃபஸ்ட்டு, சுடிதார் மாட்டு, நம்ம மேடம்கிட்ட பேசிக்கலாம் சரியா? அது எத்தனை நாள் வேணாலும் இழுத்துக்கலாம், அது வரைக்கும் போகிறேம்மான்னு நீ சொல்லு, பெரியம்மா அதெல்லாம் கேட்பாங்க சரியா? எந்திரி எந்திரி, சுடிதார் மாட்டு.
அப்படிங்கிற அப்போது இத்தனை நாள் மட்டும் போகிறோம்மா, அப்புறம் ரொம்ப டார்ச்சர் பண்ணால் நான் போகலம்மான்னு சொல்லிடவா? சரிடி, இந்த கிளம்பு.
ஆமாம், ஓடு ஓடு.